வணக்கம். சிவசிவ என்கிலார் தீவினையாளார் சிவசிவ என்றிடத் தீவினை மாளும் சிவசிவ என்றிடத் தேவரும் ஆவார் சிவசிவ என சிவகதிதானே. அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் Paramporul Jothidam சேனல்.
வணக்கம். இந்த ஆண்டு நிகழும் முக்கிய ஜோதிட நிகழ்வுகளில் ஒன்று குரு பகவானின் பெயர்ச்சி ஆகும். குரு பகவான் ஒரு நல்ல கிரகமாக பார்க்கப்படுகிறது மற்றும் வேத ஜோதிடத்தின்படி குரு பகவானின் பெயர்ச்சி மிகவும் முக்கியமானதாக கருதப்படுகிறது. குரு பெயர்ச்சியின் போது குருவின் பார்வை எந்த வீடுகளில் விழுகிறதோ அந்த வீடுகள் அமிர்தம் போன்ற மங்களகரமான பார்வையை தருகிறது. இதன் காரணமாக நம் சுப பலன்களை பெறுகிறோம். ஜோதிட சாஸ்திரத்தில் குரு ஜீவகரான் என்றும் அழைக்கப்படுகிறார். சனிக்கு அடுத்தபடியாக மெதுவாக நகரும் இரண்டாவது கிரகமாக குரு கருதப்படுகிறது மற்றும் இது சுமார் பதிமூன்று மாதங்கள் ஒரு ராசியிலிருந்து மற்றொரு ராசிக்கு பயணிக்கிறது. கடந்த ஆண்டு ஏப்ரல் இருபத்தி ரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு அன்று குரு தனது சொந்த ராசியான மீனத்தை விட்டு வெளியேறி தனது நண்பரான செவ்வாயின் ராசியான மேஷத்தில் நுழைந்தது. இப்பொழுது குரு பகவான் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ரிஷப ராசியிலிருந்து குரு சுக்கிரனின் ராசியில் பெயர்ச்சியாக போகிறார். மே ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று மாலை ரெண்டு இருபத்தி ஒன்பது மணிக்கு ரிஷப ராசிக்கு பெயர்ச்சிக்கும். அங்கு ஒரு மாதத்திற்கு பிறகு ஜூன் மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று அதிகாலை மூன்று இருபத்தி ஒன்று மணிக்கு அது அமைப்பிலிருந்து எழுச்சி நிலைக்கு வரும். குரு அஸ்தமனம் செய்யும் காலத்தில் திருமணம் போன்ற சுபகாரியங்கள் நடைபெறாமல் மீண்டும் குரு உதயமாகும் போது இப்பணிகள் மீண்டும் தொடங்கும். குரு அதே ரிஷப ராசியில் இருப்பதால் அக்டோபர் ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று காலை பதினொன்று ஒன்று மணிக்கு அதன் வக்ர நிலையை தொடங்கும் மற்றும் இந்த இயக்கம் அடுத்த ஆண்டு பிப்ரவரி நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று மதியம் பதிமூன்று நாற்பத்தி ஆறு வரை தொடங்கும். குரு ஒரு நல்ல மற்றும் வளர்ச்சியை ஏற்படுத்தும் கிரகம் மற்றும் குருவின் பார்வை எந்த வீடுகளின் மீது விழுகிறதோ அதன் நல்ல பார்வையால் அந்த வீடுகளை அவை தொடர்பான பலன்களை அதிகரிக்கிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு குரு பகவான் ரிஷப ராசியில் பெயர்ச்சிப்பது
மீன ராசிக்கு என்ன மாதிரியான பலன்களை தருகிறார் என்று பார்ப்போம். குரு மீன ராசியின் அதிபதி, எனவே உங்களுக்கு மிக முக்கியமான கிரகம். உங்கள் ராசிக்கு அதிபதியாக இருப்பதுடன் இது உங்களின் கர்ம வீடான பத்தாம் வீட்டிற்கு அதிபதியாகும். தற்போதைய பெயர்ச்சியின் போது உங்கள் ராசியிலிருந்து மூன்றாம் வீட்டிற்குள் நுழையும். மூன்றாம் வீட்டில் குரு இருப்பது உங்களுக்கு சோம்பலை அதிகரிக்கும். நீங்கள் பணிகளை நாளை ஒத்தி வைக்கலாம். இது முக்கிய வாய்ப்புகளை இழக்க நேரிடலாம். எனவே நீங்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் மற்றும் எந்த வாய்ப்பையும் இழக்காமல் இருக்க முயற்சி செய்ய வேண்டும். கடின உழைப்பில் கவனம் செலுத்துவது வெற்றியை தரும். நண்பர்களின் உதவியால் வியாபாரத்தில் நல்ல முன்னேற்றம் தரும். சகோதர சகோதரிகளின் ஆதரவை பெறுவீர்கள். உங்களுக்கு சில ஆர்வங்கள் முக்கியத்துவம் கொடுப்பார்கள். அதை மேம்படுத்துவதில் கவனம் செலுத்துவீர்கள். அக்கம் பக்கத்தினருடன் உறவுகள் மேம்படும். உறவினர்களை சந்திப்பீர்கள். ஏழாவது வீட்டில் குருவின் அம்சத்தால் திருமண வாழ்க்கையில் பிரச்சனைகள் குறையும். எந்த ஒரு தொழில் செய்தாலும் அந்த தொழிலில் முன்னேற்றமும் ஏற்படும். உங்கள் வியாபாரம் புதிய யோசனைகள் முன்னேற்ற பாதையில் முன்னேறும் மற்றும் முக்கிய நபர்களின் உதவியால் உங்கள் வியாபாரம் நல்ல வளர்ச்சியை காணும். ஒன்பதாம் வீட்டில் குரு ஏழாம் பார்வையால் இருப்பதால் நீங்கள் தொண்டு, மதம், அறம் மற்றும் நல்ல செயல்களை செய்ய விரும்புவீர்கள். கோவில் அல்லது யாத்திரை செல்வீர்கள். பணம் சம்பாதிக்க முயற்சி செய்ய வேண்டும். சும்மா உட்கார்ந்திருப்பது சூழ்நிலைகளை செயலற்ற நிலையை வழிவகுக்கும். சோம்பலை விட்டுவிட்டு வேலையில் கவனம் செலுத்தினால் வெற்றி கிடைக்கும். பணியிடத்தில் சக ஊழியர்களிடம் முக்கிய ஆதரவை பெறுவீர்கள்.
நன்றி, வணக்கம்.